Hello friends, welcome to Homemakers Bowl. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கேழ்வரகு மாவில் ஒரு இனிப்பு பிடி கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலில் ஒரு கப்பு கேழ்வரகு மாவை நம்ம சேர்த்துக்கலாம். இது கடை மாவு தான். சேர்த்து நல்லா வறுத்து எடுங்க. வாசம் வர அளவுக்கு வறுத்து விடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி பூ போல் உதிரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப்பு தின்னான அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவல் வேண்டாம், தின்னான அவல், சிகப்பு அவல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து அரை கப்பு, இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு கேழ்வரகு மாவுனா இது அரை கப்பு. இது இல்லாதவங்க அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிடி கொழுக்கட்டை சாஃப்டாக வரும். அதுக்காக தான் இதை நம்ம சேர்க்குறோம். இதை வந்து பொடி பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கணும், சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். திரும்பவும் சொல்கிறேன், அவல் இல்லாதவங்க அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக பொடி பண்ணி இதில் நம்ம சேர்த்துடலாம். இந்த மாவில் இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் பொடி பண்ணிவிட்டு வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக வறுத்த நிலக்கடலை, ஒரு கால் கப்பு அளவுக்கு வறுத்த நிலக்கடலையும் பொடி பண்ணி கோர்ஸாக கொஞ்சம் வந்து கொர கொரன்னு பொடி பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கொழுக்கட்டைனா எள் பாசிப்பருப்புலாம் வறுத்து சேர்ப்போம். அதுக்கு பதிலாக தான் இப்போ இதில் இதை நம்ம சேர்த்துக்கிறோம். இதையும் பொடி பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் அடுத்த பொருள் ஒரு அரை கப்பு அளவுக்கு துருவன தேங்காய், கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கான வெல்லத்தை நம்ம மெல்ட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கணும். அதாவது காய்ச்சி இதில் சேர்த்துக்கணும். பாகு பதெல்லாம் கிடையாது, நல்லா கரைய வச்சுட்டு அதில் நம்ம சேர்த்துக்கணும். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப்பு கேழ்வரகு மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம், சரிங்களா? இப்போ அதை அதே வாணல்லே நம்ம சேர்த்துட்டு பொடிச்சு சேர்த்துக்கோங்க. அளவு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைய விடுங்க. நல்லா கரையட்டும். இதை ஃபில்ட்ரு பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். மாவில் பொடிச்சிட்டே அளவெடுங்க. வெல்லத்தை கட்டி கட்டியாக அளவெடுத்துக்காதீங்க. இப்போ இது நல்லா கரையட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. கரைஞ்ச பிறகு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச் ஆஃப் உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு உருண்டைன்றதுனால நம்ம அதை சேர்த்துக்கிறோம். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி இதில் மாவில் சேர்த்துடலாம். வடிகட்டி நல்லா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க.
நல்லா இந்த வெள்ளை சூட்லேயே வந்து அது நல்லா கிளறி விட்டு நம்ம வந்து கூடவே கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டு இப்போ கையாலேயே நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்க வரணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சு இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பிடிக்க வரலைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் இந்த மாதிரி பிடிக்கலாம். சில பேருக்கு அது வரலைன்னு சொல்லி கஷ்டப்பட வேண்டாம். லைட்டாக தண்ணி தெளித்து புட்டுக்கெல்லாம் இது பண்ணுவோம் இல்லையா, தெளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தெளித்து விட்டு நீங்கள் ஈரம் கொடுத்து இந்த மாதிரி பிடிச்சு வச்சு 10 நிமிஷம் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்தால் கேழ்வரகு இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இது வந்து ஈவினிங்கில் ஸ்நாக்காகவும் வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து இப்போ வந்து நாட்டு கார்த்திகைக்கெலாம் இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையை செஞ்சு பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு ரெசிபியோடு சீக்கிரமே நம்ம சந்திப்போம். Thank you.